அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து ஒரு புது விஷயத்தோட சந்திப்பில் முழுகிறேன். உப்பிலியப்பன்கோயிலில்சிரவணம். உப்பிலியப்பன் கோயில் கேள்விப்பட்டிருப்பீங்க. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்று. இந்த மாதம் மாதம் அதில் வந்து சிரவணம்னு ஒரு நிகழ்ச்சி நடக்கும். அந்த விழா ரொம்ப பிரசித்தம். இது சிறப்பு என்னென்னா, மாம் ஏகம் சரணம் விரஜ, என்னை சரணடைந்தால் நான் உன்னை காப்பேன் என்ற சரமஸ்லோக பகுதி எம்பெருமானின் வலது கையில் வ வைரக்கரங்களால் இந்த கோயிலில் உள்ள பெருமாளின் வலது கையில் பொறிக்கப்பட்டுள்ளது. தனக்கு ஒப்பாரும் மிக்காரும் இலர் என்ற பதத்தில் ஒப்பிலா அப்பன் இலார் என்ற அப்ப என்று ஒப்பிலா அப்பன் ஒப்பிலி அப்பன் எனவும் அழைக்கப்படுகிறார். சென்ற விசய விஜயதச தசமி என்று SRAVANAM காணும் வாய்ப்பு பெற்றேன். புரட்டாசி அல்லது பங்குனி ரொம்ப விசேஷம். உப்பிலியப்பன் கோயிலில் ஒவ்வொரு மாதமும் சிரவண நட்சத்திரத்தன்று சிரவண தீபம் எடுத்து குறி சொல்வது விசேஷம். பெருமாளுக்கு நெய் தீபம் பிரகாரமாக எடுத்து செல்லப்படுகிறது. என் கணவரின் அனுவ அலுவலக நண்பர் திரு ரவிச்சந்திரன் அவர்கள் குடும்பம்தான் இங்கே பரம்பரை பரம்பரையாக மாதா மாதம் சிரவணத்தன்று நெய் தீபம் எடுத்து செல்கிறார்கள். அந்த அன்னைக்கு வந்து ரொம்ப நல்லா இருந்தது. கோயிலில் உள் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி மதியம் வரைக்கும் இருந்து அந்த சிரவண தீபத்தை நல்ல ஒரு தீ பந்தம் மாதிரி இருக்குது, ஒரு பா இது பா இது மாதிரி இருக்குது, ஒரு பா பாட் மாதிரி இருக்குது, அதில் வச்சுருக்காங்க. அதை கையில் அவர் எடுத்துகிட்டு வரும்போது மூஞ்சிக்கு நேரெல்லாம் அவர் விரதம் இருந்து எடுப்பாங்க போல் இருக்கு. அப்படியே இந்த தீயெல்லாம் ரொம்ப லாபிச்சு அதை பிரகாரமாக சுற்றி வந்து வச்சுருந்து அவர்கிட்ட நாங்கள் பிரசாதமெல்லாம் வந்து வச்சார். அவர் வரும்போது அவர் பின்னையே நாங்கள் போய் உலா அது அவர் உலா போ போகும்பொழுது நாங்கள் பின்னாடியே போய் கும்பிட்டு வந்தோம். புரட்டாசி அல்லது பங்குனி சிரவண தினத்தன்று இங்குள்ள புஷ்கரணியில் நீராடி பரந்தாமனை சேவித்து தான தர்மங்கள் செய்பவர்கள் பெரும் பாவம் போக்குகின்றார் இந்த பெருமான். இத்தலம் வந்து துளசி வனம் என்று சொன்னாலே பாவங்கள் அனைத்தும் திரிகின்றது. சிரவண வித விரதமும் பிரார்த்தனை துலாபாரமும். ஒவ்வொரு மாதமும் சிரவண திருநாட்களில் பகல் பதினோரு மணிக்கு சிரவண தீபம் தரிசனம் செய்யலாம். இங்கே இத்திருநாட்களில் உண்ணா நோன்பிருந்து நீராடி உப்பில்லாத உணவை இறைவனுக்கு படைத்து பின்னர் அதனை உண்டு விரதம் முடிப்பதே சிரவண விரதமாகும். பக்தர்கள் இவ்விரதத்தை சிரவண நாட்களில் தங்களது வீட்டிலும் கடைபிடிக்கலாம். கேரள குருவாயூர் போன்று இங்கும் பிரார்த்தனை துலாபாரம் உள்ளது. பக்தர்கள் தங்களது வேண்டுதலுக்கேற்ப அனைத்து பொருட்களையும் உப்பு தவிர இங்கு காணிக்கை செலுத்தலாம். இதுவும் ஞாபகம் வச்சுக்கணும். தமிழக வைணவ தலங்களுள் முக்கியமானது இது. உப்பு செலுத்துகிற எல்லாம் வேண்டிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா உப்பிலா அப்பனுடைய கோயில் இது. உப்பிலியப்பனுக்கு படைக்கப்படும் உப்பில்லாத உணவையே பிரசாதமாக உண்டு வந்தோம். பூமி நாச்சியார் பகவானுக்கு சமைக்கும் பொழுது உப்பு போட மறந்து விட்டதால் பெருமாள் பெருமாளுக்கு உப்பில்லாமலே படைப்பதாக ஐதீகம். அவர் உப்பில்லாமல் நல்லா இருக்குன்னு சொல்லி வேற சாப்பிட்டாராம். காதால் கேட்டுக்கொள்வதை கீழ்ப்படிதலுடன் நடத்தி காட்டுவதற்காகவே SRAVANAM செய்ததே சுச்சுருஷை. இதன் இணை பிரியாத SRAVANAM செய்வதான சுசுருஷை. இதன் இணைப்பிரியாத அங்கமாக உண்டாகும் பணிவு, அதிலிருந்து உண்டாகும் பணிவிடை பணி என்று முறையாக தொடர்ந்து போகிறது. தந்தை தாயை துலாபாரமாக சுமந்து பணிவிடை செய்த SRAVANAM ஞாபகம் வந்தது அப்போது. அங்கே சந்நியாசத்துடன் மகா வாக்கிய உபதேசம் பெற்று அதை பெற்றுக்கொள்வதே SRAVANAM. அது நீ, நான் பிரம்மம் முதலிய மகா வாக்கியத்தின் தத்துவத்தை அறியும் நோக்கத்துடன் குருவிடம் கேட்டறிதல் SRAVANAM எனப்படுகிறது. அது வந்து பயங்கர பயங்கர உபநிடதத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வெவ்வேறு வலைப்பக்கங்களிலிருந்து இதை இந்த தகவல்களை எடுத்து என்னுடைய புகைப்படங்களோட நான் போஸ்ட்டாக போட்டிருந்தேன். நிச்சயம் உப்பிலியப்பன் கோயில் போய் நல்லா சாமி கும்பிட்டு வாங்க. உப்பில்லாத பிரசாதம் வேறு சாப்பாடும் கிடைக்கிது, நல்லா சாப்பிட்டு வரலாம். நன்றி.